அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. சப்த கன்னியர் வழிபாடு. சப்தம் அப்படிங்கிறது ஏழு அப்படின்னு அர்த்தம். கன்னியர் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதர், அதாவது பெண்கள்னு சொல்லக்கூடிய இந்த சப்த கன்னி மாதர்கள் அவரவர்களுக்கு ஒவ்வொரு வலிமையும் வரலாற்று செய்திகளும் உண்டுங்க. சக்தி வாய்ந்த தேவிகளுடைய கூட்டம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் உண்டு. நம் சமுதாயத்தில் சமயத்தில் உள்ள ஏழு சக்தியான தேவிகளுடைய செயல்பாடுகள், வழிபாட்டு முறைகள், இவர்கள் ஒவ்வொருவரும் வலிமையான சக்தியான தனித்துவமான குணங்களை கொண்டவர்கள். கூட்டு பங்கேற்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு தீய சக்திகளை அழிக்கவும் உலக நன்மைக்காக நிலைநாட்டவும் அமைந்துள்ளது. சப்த கன்னியர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். நிறைய இடத்துல நிறைய கோயிலில் வெளியே இருக்கும் சப்த கன்னிமார்கள். அப்போ ஒவ்வொரு தெய்வத்துடைய வழிபாட்டு முறையிலையும் சில ரகசியங்கள், சில விஷயங்கள் நமக்கு பல நோக்கத்தில் வழிபாட்டு முறைகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அப்படி இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் காவல் தெய்வமும் உண்டு. அப்போ கன்னிமார், காமாட்சி அம்மன் தாய், இந்த மாதிரி அம்மனுடைய தனி சன்னதியும் சைடில் வந்து கன்னிமார்கள் இருக்கக்கூடிய அந்த சப்த கன்னிமார்களுடைய அந்த வரிசையில் இருக்கும். அதே போல் வீரப்பன் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் ஏதாவது கருப்பராயன் மெயினாக இருக்குங்க. கன்னிமார் கருப்பராயனே பேருங்க. அருவா வைத்து கொண்டு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய துணை, இதெல்லாம் வந்து துணை கிரகங்கள்ங்கிற மாதிரி இதெல்லாம் நமக்கு தேவியருடைய வழிபாட்டு முறைகள். அப்போ சப்த கன்னிமார்களுடைய வழிபாடு துர்கா பூஜை, நவராத்திரி சக்தி வழிபாடுகள், கிராம தெய்வ வழிபாடுகள், இது மாதிரி முக்கியமான வழிபாடுகள் கிராமத்தில் இன்றைக்கும் தனி ஆலயங்களில் பூஜை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. படையல் போட்டு தான் வந்து பூஜை செய்வாங்க. அப்போ இந்த ஏழு தேவிகள் பொதுவாக என்னென்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா, பிராமணி அப்படிம்பாங்க. பிரம்மாவினுடைய சக்தியால் அறிவின் குறியால் இந்த தேவி அவதரித்தாள் அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தி. இரண்டாவதாக மாகேஸ்வரி. இந்த மாகேஸ்வரி எப்படின்னா சிவனுடைய சக்தி தியானம், இந்த யோகத்தில் தான் இவங்க வந்து குறியீடாக இருந்து பிறந்தாங்க. மூன்றாவது கௌமாரி தாய். முருகனுடைய சக்தியிலையும் வீரத்தன்மையினுடைய குறியீட்டில் தான் இவங்க பிறந்தாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்துக்கு அவதரித்தவங்க இந்த தேவிகள்லாம். நான்கு வைஷ்ணவி. வைஷ்ணவி வந்து மகாவிஷ்ணுவுடைய சக்தியில பாதுகாப்பின் குறியில வந்து பிறந்தாங்க அப்படிங்கிறாங்க. வராகி அம்மன் ஐந்தாவதாக. வராக அவதாரத்தோட சக்தி தான் அசுர நாசகரி அப்படிங்கிற ஒரு குறியிலிருந்தா இவங்க அவதரித்தாங்க, பிறந்தாங்க. ஆறாவது இந்திராணி. இந்திரனுடைய சக்தி ராஜசக்தியும் அக்னி சக்தியையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. ஏழு சாமுண்டி. நாரசம்ஹி நரசிம்மாவினுடைய சக்தி அல்லது காளி தேவி மிக படைப்பாற்றல் அசுர சேனைகளுடன் அழிக்க கூடிய சக்தி கொண்டவள். ஒவ்வொரு தேவியும் ஒவ்வொரு அனுகிரகத்தையும் அருள் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவங்க. கல்வி செல்வம், குழந்தை பாக்கியம், நம்மளுடைய என்ன காரியம் தடை இருக்கோ அதெல்லாம் சித்தி பண்ணக்கூடிய அமைப்பு. காரிய சித்தி, வெற்றியை கொடுக்கக்கூடியது, ஜெயத்தை கொடுக்கக்கூடியது, திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அறிவின் சுடராகவும் ஆக்கத்தின் சுடராகவும் வலிமையான ஒரு சக்தி தேவியாக இந்த சப்த கன்னிமார்கள் தீய சக்திகளை பொதுவாக அழிக்கக்கூடியவங்க. ஸ்திரீ சக்தியினோட உயர்ந்த தன்மையை போற்றக்கூடியவங்க. சப்த கன்னிமாருடைய வழிபாடு வீடுகள் அமைதி, வீட்டில் ஒற்றுமையை கொடுக்கறது, நல்லுறவை கொடுக்கறது, ஒரு பாதுகாப்பை கொடுக்கறது எல்லாமே இந்த வழிபாட்டு முறையில் நம்ம நம்பப்பட்டு நம்பிக்கையோடு வழிபாடு இருக்கணும். அப்போ கிராமங்களில் அப்படின்னு இல்லை, இப்போ டவுன்லாம் கூட அம்பாள் கோயிலில், சிவன் கோயிலில், அதே போல் ஒவ்வொரு ஆலயத்துலேயுமே நமக்கு சப்த கன்னிமார்களும் கருப்பராயன், மாகாளி அம்மன், மாரியம்மன் இது போல் வச்சுருக்காங்க. அப்போ இந்த வழிபாட்டு முறைகளை கிராமத்தில் இன்றும் தமிழகத்தில் வந்து ஏழு கன்னிமார் கோயில்கள் வழிபாடுகளுக்காக முக்கிய தலமாக விளங்கப்பட்டு வருகிறது. வழிபாடு எடுத்துக்கொண்டுகிட்டு தான் இருக்கும். அது இந்த ஆடி மாதம்லாம் ஆற்றுல கூட நமக்கு அந்த மணலை வந்து சப்த கன்னிமார் மாதிரி பிடிச்சி மஞ்சள் பொடி குங்குமமெல்லாம் விட்டு வெற்றிலை பாக்கு என்னென்ன மங்கள பொருட்கள் இருக்கோ இதெல்லாம் வச்சு வழிபாடு எடுத்து திருமணம் விரைவாக நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு கணவன் மனைவியாகவும் வழிபாடு எடுப்பாங்க பொதுவாக. அதே போல் திருமணமாகாத கை பெண்கள்லாம் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கைப்பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்றும் உண்டு, ஐதீகத்தோடு செய்கிறாங்க. அப்போ இந்த வழிபாடு எளிமையானது. ஃபஸ்ட்டு கிராமத்திலேயே நம்ம இதில் பற்றி விவரம் கேட்டுக்கலாம். இதை வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம வீட்டில் மெயினாக யாராவது துர்மரணம் நடந்திருந்தா சின்ன வயசில் ஏதாவது காணாமல் போயிருந்தவங்க, தொலைஞ்சு போனவங்க, இந்த மாதிரி பெண் சாபம் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த சப்த கன்னிமார் வழிபாடு அவசியம் எடுத்தால் அவங்களுடைய சாபமும் அவங்களுடைய ஒரு மன குமுறலும் நமக்கு வந்து பாதிப்பாக இல்லாமல் காப்பாற்றக்கூடிய அமைப்பை இவங்க காவலாக நின்று நமக்கு காப்பாற்றுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் சந்தேகங்களாக கீழே வரக்கூடிய என்னோடய டிஸ்பிளேல வரக்கூடிய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் விளக்கமாக உங்களுக்கு இதை சொல்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்காரர்களும் லக்னக்காரர்களும் யார் யார் சப்த கன்னிமார்கள் நம்ம வழிபாடு எடுக்கணும், அதற்கான வழிபாட்டு முறைகளையும் நம்ம விளக்கமாக கொடுப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.